அமலாக்கத்துறை tasmac நிறுவனங்களில் நடத்திய அதிரடி சோதனைக்கு பின் டாஸ்மாக்கில் 1000 கோடி வரை மோசடி நடந்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து மதுரைக்கு வந்த மத்திய அமைச்சர் AmitShah டாஸ்மாக்கில் 37,000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக பேசியிருந்தார். கண்டிப்பாக ஆதாரம் இல்லாமல் பேசியிருக்க மாட்டார் என்றும் tasmac வழக்கு மூலமாக கண்டிப்பாக udhayanithi வரை சிக்கல் இருப்பதாக தகவல் வெளியானது. தமிழகத்தில் நடக்கும் அனைத்து சட்டம் ஒழுங்கு பிரச்சினைக்கும் திமுகவின் தலையீடு இல்லாமல் இருப்பது இல்லை. அப்படித்தான் போதைப்பொருள் வழக்கில் திமுகவின் முன்னாள் நிர்வாகியான ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்ட போது கூட அவருக்கு வெளிநாடு வரை போதைப்பொருள் கடத்தலில் தொடர்பு இருப்பதாகவும் அவரது வீட்டை குடோனாக மாற்றி வைத்ததும் தெரிய வந்தது. ஆனால் அவருக்கு பின்னால் இருக்கும் நபர்கள் யார், அவருக்கு எப்படி போதைப்பொருள் கைக்கு வந்தது என பல்வேறு கேள்விகள் இருந்தது. ஆனாலும் சிறையில் அடைக்கப்பட்டு பிறகு ஜாமீனில் வெளியே வந்தார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் போதைப்பொருள் தொடர்பான பல செய்திகள் வந்தது. இதில் 2 முன்னணி நடிகர்கள் கைது செய்யப்பட்டனர். அதிமுக நிர்வாகி ஒருவரின் தொலைபேசியில் கிடைத்த ஆதாரத்தை வைத்து போதைப் பொருளில் பலருக்கு தொடர்பு இருப்பது காவல்துறைக்கு தெரிய வந்துள்ளது. தமிழகத்தில் ஆளும் கட்சியின் தயவில்லாமல் கண்டிப்பாக போதைப் பொருள் உலா வராது என கூறப்பட்டது. இப்போது எதிர்க்கட்சியைச் சேர்ந்த ஒருவர் சிக்கியதும் எடுக்கும் வேகத்தை ஏன் ஸ்டாலினின் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் பிரபல தனியார் ஹோட்டலில் அளவுக்கு அதிகமாக போதை எடுத்துக் கொண்டதால் தற்போது வரை கோமாவில் மருத்துவமனையில் இருந்து வருகிறார். அப்போது போதைப் பொருள் தமிழகத்தில் இருக்கிறது என்று ஸ்டாலினுக்கு தெரியாதா? அப்போது காவல்துறை விசாரித்தால் போதைப் பொருள் விற்கும் கும்பலை தடுத்திருக்கலாம் என்ற கேள்வி எழுந்துள்ளது. சினிமா துறையைச் சேர்ந்த நபர்கள் போதைப் பொருளை பயன்படுத்துவதும் அவர்களுக்கு அரசியல்வாதிகளின் தயவில் விற்பனை செய்யப்படுவதும் இப்போது கைது செய்யப்பட்டுள்ள 2 நபர்களின் செல்போனில் ஆய்வு செய்கையில் கடந்த 4 ஆண்டுகளில் ECR முழுவதுமாக போதைப் பொருள் பயன்படுத்தி வந்த நடிகை நடிகர்கள், சின்னத்திரை நடிகர்கள் கூட்டம் எல்லாம் இப்போது இரண்டாம் கலைஞர் சிபாரிசில் விசாரணை வட்டத்தில் வராமல் தப்பிக்கிறார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. போதை வழக்கில் கைப்பற்றப்பட்ட போனில் யார் யாருக்கு தொடர்பு இருக்கிறதோ அனைவருக்கும் ஒரு தகவல் சென்றுள்ளதாம். udhayanithi யை சந்தித்து பிரச்சனையில் சிக்காமல் வெளியே கொண்டு வரவும் சினிமா துறையினர் தங்களை தாண்டி எதுவும் செய்ய முடியாது என்ற அளவுக்கு மிரட்டத் தொடங்கியுள்ளார்களாம். இது தொடர்பாக உளவுத்துறை டெல்லிக்கு தகவல் கொடுத்துள்ளதாம். இதனால் udhayanithi யை tasmac விவகாரத்தில் விடுபட்டது போல சினிமா துறையிலிருந்து விடுவிக்க முடியாது என டெல்லியில் பேசப்படுவதாக கூறப்படுகிறது. இதில் எதிர்க்கட்சிகள் என்ன செய்கிறது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.